ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சாதம் வடித்து சாம்பார் வச்சு முள்ளங்கி, கேரட்டு, முருங்கைக்காய் இந்த மாதிரி எல்லாமே போட்டு சாம்பார் வச்சு வாழைக்காய் பொரியல் பண்ணி வச்சாச்சு. அப்பளம், ஸ்டார் அப்பளம், பானிபூரி அப்பளம், அது இதுன்னு குழந்தைங்க என்னென்னமோ சொல்கிறாங்க, கடையில் விற்கிதுன்னு அதையும் வாங்கிட்டு வந்து பொரித்து எடுத்தாச்சு. இது தயிர் வீட்டிலையே ஊற்றி வச்சது தான், வெளியில் கடை பாக்கெட் தயிர் கிடையாது, வீட்டில் ஊற்றி வச்ச தயிர். இப்போ அப்பளமெல்லாம் பொரிச்சு எடுத்தது. இது வந்து சாதம், அந்த நம்ம மீதமான சாதத்தில் போட்ட வடகம்தான். அதை நல்லா போட்டு காய வச்சு அதையும் எடுத்து வச்சுருக்கோம். அதை எடுத்து அதையும் பொரிச்சாச்சு. இப்போ எடுத்து வச்சுட்டு மாங்காய் பச்சடியெல்லாம் போட்டு எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுட்டு வெளியில் போயிட்டு வரப்போ இளநியும் வாங்கிட்டு வந்தாச்சு. இளநீ வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு எப்படி நறுக்கி கொடுத்தாச்சு. இந்த வெயில் நேரத்தில் குழந்தைகளுக்கு நெல்லிக்காய் ஜூஸு, இது லெமன் ஜூஸு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஜூஸு கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். கரும்பு ஜூஸு வாங்கி கொடுக்கலாம். அந்த மாதிரி கொடுத்துட்டு பழங்கள் வந்து ஆப்பிள், மாதுளம்பழம் இந்த மாதிரி கொடுக்குறது. வெயில் வந்து குழந்தைகளுக்கு ரொம்ப இப்போ வந்து பெரிய ஆளுகளே வெயிலை தாங்க முடியலை. குழந்தைகள கொஞ்சம் வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கிடலாம். இந்த மாதிரி வச்சுக்கலாம். இல்லைன்னா வெயிலுக்கு அதுக்கும் ஃபுல்லாக வேர்க்குருவாக முதுகு எல்லாமே அள்ளி போட்டுரும். பிள்ளைங்க வந்து அதை தாங்க மாட்டாங்க. அதனால் குழந்தைகள இப்போ பாதுகாப்பாக வீட்டுக்குள்ளே வச்சுக்கிடலாம். எங்கள் ஊரில் நேற்று கொஞ்சம் மழை பெஞ்சதுனால கொஞ்சம் பரவாயில்லாமல் இருந்தது. வெயிலும் கொஞ்சம் இன்றைக்கி கொஞ்சம் த ரொம்ப ப பயங்கரமான வெயில் தான். இன்றைக்கும் மழை வந்தால் நல்லா தான் இருக்கும். ஆனால் மழை வரல. இப்போ போய் பிஸ்கட் எல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுட்டு எடுத்தாச்சு. எங்களுக்கு இப்போ சேவ் ஒரு சேவ் பாக்கெட்டு எடுத்து வந்து வச்சாச்சு. இந்த எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம குழந்தைகள தான் பாதுகாப்பாக பார்த்துக்கிறதுனால வேலைகள்லாம் முடிச்சுட்டு அப்பப்போ உள்ளேயே வச்சு கதவை அடைச்சி வச்சாச்சு. இதோட இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பாய்.